ஏன்டா எனக்கு வரல?
சார், ஒரு மாதிரி மாமா இறந்துட்டார்.
என்னாச்சு? நல்லா தானே இருந்தாரு?
சார், ஒரு மாதிரி மூச்சு திணறி இறந்துட்டார்.
சார், நம்ம சுவாசிக்கிற வாயுக்கள் எப்படி சார் ஃபங்க்ஷன் ஆகுது?
எப்படி ஃபங்க்ஷன் ஆகுதுன்னா, நம்ம எங்க இருக்கோம்?
வளிமண்டலத்தில்.
வளிமண்டலத்துல இருக்கு. வளிமண்டலத்துல ஆக்சிஜன் மட்டும் இல்லை, hydrogen, nitrogen, carbon dioxide, carbon, helium, இது மாதிரி நிறைய வாயுக்கள்லாம் இருக்கு. நம்ம உடம்புக்கு தேவையானது ஆக்சிஜன் மட்டும்தான். நம்ம சுவாசிக்கிறப்ப எல்லா வாயுக்களுமே உள்ள போகும். ஆனா நுரையீரல் என்ன பண்ணும்னா, தனக்கு தேவையான, தன் உடம்புக்கு தேவையான ஆக்சிஜனை மட்டும் அதை எடுத்துக்கிட்டு மீதி வாயுக்களை பிரிச்சு அனுப்பக்கூடிய வேலையை தான் இந்த நுரையீரல் பண்ணும். அப்ப நுரையீரல் ஹெல்த்தியா இருந்தாதான் நம்மளால மூச்சு வந்து சுலபமா விட முடியும். இல்லை அப்படின்னா விட முடியாது. இப்ப ஆக்சிஜன் எங்க இருக்கு?
வளிமண்டலம்.
வளிமண்டலம். எத்தனை பர்சன்டேஜ் இருக்குன்னு தெரியுமா?
எனக்கு தெரியும் சார்.
எவ்வளவு இருக்கு சொல்லு.
நைட்ரஜன் இருபத்தெட்டு பர்சன்டேஜ் சார், ஆக்சிஜன் இருபத்தொரு பர்சன்டேஜ் சார்.
ம்.
சார், இவங்க சொன்ன வாயுக்கள்லாம் விட இன்னும் நிறைய வாயுக்கள் இருக்கு சார்.
ம்.
ஆர்கான் ஜீரோ புள்ளி தொண்ணூத்தி மூணு சதவீதம் சார். கார்பன் டை ஆக்சைடு ஜீரோ புள்ளி ஜீரோ மூணு சதவீதம் சார்.
ம்.
நியான் வந்து ஜீரோ புள்ளி ஜீரோ ஜீரோ பதினெட்டு சதவீதம் இருக்கு சார்.
ம்.
சார், இவங்க சொன்ன வாயுக்களும் இன்னும் நிறைய இருக்கு சார்.
ம் உனக்கு தெரியுமா?
தெரியும் சார்.
சொல்லு.
Helium zero point zero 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 five percentage sir.
ம்.
Ozone zero point zero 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 six percentage sir.
ம்.
Hydrogen zero point zero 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 five percentage sir.
ம் சூப்பர்.
சார், இவங்கெல்லாம் சொன்னாங்களே சார், அதோட வாயுக்கள் எல்லாம் குறைவா இருக்குதுன்னு சார்.
உனக்கு தெரியுமா என்னன்னு?
தெரியும் sir.
சொல்லு பார்ப்போம்.
Kryp krypton, xenon, methane sir.
ம், இதெல்லாம் இருக்கா?
ஆமாம் சார்.
சார், வளிமண்டலத்துல நீராவின்னு இருக்கு சார்.
ஆ, உனக்கு தெரியுமா எத்தனை பர்சன்ட் இருக்கு?
தெரியும் சார்.
சொல்லு.
ஜீரோ புள்ளி நாலு ஜீரோ புள்ளி நாலு சதவீதம்.
ஆ.
சார், இவ்வளவு நேரம் நீராவி வாயுக்கள்லாம் சொன்னாங்கல்ல சார், நம்ம வளிமண்டலத்துல இப்போ திடப்பொருள் இருக்கு சார்.
எது பொருள் இருக்கா?
ஆமா சார்.
உனக்கு தெரியுமா அது என்னன்னு?
தெரியும் சார்.
சொல்லு பார்ப்போம்.
தூசு துகள், உப்பு துகள், மகரந்த துகள், புகை சாம்பல், எரிமலை சாம்பல் சார்.
ஓ, இதெல்லாம் இருக்கா?
ஆமா.
எங்க இருக்குமா?
வளிமண்டலத்துல.
நம்ம எங்க இருக்கோம்?
வளிமண்டலத்தில் சார்.
வளிமண்டலத்துல இருக்கோமா?
ஆமாம் சார்.
சூப்பர்.